கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. ஒரு மனிதனோடு கர்த்தர் இருந்தால் அவனுடைய புகழும் கீர்த்தியும் தேசமெல்லாம் பரவும். இந்த இடத்துல யோசுவாவுடைய கீர்த்தி தேசமெல்லாம் பரவ காரணம், எரிகோவின் கோட்டையை துதியினால் உடைத்தான். உங்களுக்கு தெரியும், துதிக்க துதிக்க அந்த கோட்டை உடைந்து கொண்டிருந்தது, உடைந்து போனது. அதனால் உடைக்க முடியாத கோட்டையை உடைத்ததால் அவனுடைய கீர்த்தி அந்த தேசம் முழுவதும் பரவிற்று. ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுவது, நீங்கள் துதித்தால் தடைப்பட்ட கோட்டைகள் உடைக்கப்படும், அடைப்பட்ட கதவுகள் உடைக்கப்படும். ஏனென்றால் இந்த யோசுவாவோடு கர்த்தர் அவனோடு பக்கபலமாக இருந்தார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது தேவன் அருளின வார்த்தையை கேட்டு அவனுக்கு சொன்னபோது, நீ வாழ்வடைந்திருக்கும் போது அடியனை நினைத்துக்கொள். நீங்க உதவி செய்திருப்பீங்க, மறந்திருப்பாங்க. ஆனால் மனிதன் கைவிட்டாலும் கர்த்தர் கைவிடாதவர். அவனுடைய கீர்த்தி பரம்பும்படி ஆண்டவர் அந்த பார்வோனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து அவன் விளக்கம் கொடுத்ததால் அவனை உயர்த்தி வைத்தார். உங்களை கொண்டு உயர்த்தி வைக்கிற கர்த்தர். உபாகமம் 22வது அதிகாரம் 26:19 பார்த்தீங்கன்னா, நான் உண்டு பண்ணில எல்லா ஜாதிகளிலும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கும் புகழ்ச்சியிலும் கீர்த்திலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவேன். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்க போகிற இடமெல்லாம் உங்களுக்கு புகழ்ச்சியா இருக்கும். நீங்க போகிற இடத்துல கர்த்தர் முன்ன போவார், உங்களுடைய காரியம் வாய்க்கப்படும். இந்த நாள் உங்கள் கீர்த்தி தேசமெங்கும் பரவ உங்களை மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார் கர்த்தர். ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளில் யோசுவாவின் கீர்த்தியை பரவினது போல புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.